வணக்கம் சார். Ranipet low budget Saravanan bus பாருங்கள். அட்டகாசமாக சாக்லேட் பீட்டு பாருங்கள், சேல்ஸ் ஆயிடுச்சு. நேற்று வந்து தொடர்ந்து ஒரு ஷாப் வீடியோ மாதிரி போட்டேன். அதில் வந்து பார்த்து சார் எடுத்துட்டாரு. சார் யாருன்னு தெரியாதுன்னு நினைக்காதீங்க, எனக்கே தெரில. இருந்தாலும் இவர் சொன்னார். நம்ம விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னாக்கா வீரா வசதிங்களா, ஜி தமிழில் வீரா.
ஜீ தமிழில் வீரா,
அது பற்றி இதில் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் டிவியில்
விஜய் டிவியில் தென்றலே மெல்ல பேசு, மகளே என் மருமகளேன்னு பண்ணிட்டு இருக்கேன்.
தென்றல் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு அதில் ஒரு இதான் மன்னத மகளே என் மருமகளே.
மகளே என் மருமகளே.
இவர் பாருங்க, கண்டிப்பாக பாருங்க. ஆமாம், எல்லாமே வந்தார். Super sir. ஓணுன்றவங்க படம் நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இவர்கிட்ட நடிச்சிக்கலாம். கூட நானும் நடிக்க போகிறேன். எவ்வளோ ஆசை பாருங்க. எப்படி வேணால் என்ன வேஷம் வேணால் போடலாம். வாங்க அண்ணன் வந்து எங்கே இருந்தால் தான் எடுத்துக்கணும்னு சொல்ல பாருங்க. பாருங்க, எனக்கு ஒரு டைரக்டரே கஷ்டம் இருக்கு, தமிழ்நாடு பூரா கஷ்டம் இருக்கு பாருங்க.
டைரக்டரா இல்லை நடிகர் தான்.
நடிக்கிறவே எனக்கு சான்ஸ் கொடுங்க ஐயா.
வணக்கம். என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்த தேவையில்லை, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சாருக்கு தான் தெரியல, அவர் இன்னும் சீரியல்லாம் பார்க்காதனால அவருக்கு தெரியலன்னு நான் நினைக்கிறேன். என் பேர் விஜய், வந்து சென்னையிலேருந்து வரேன். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
ஒரு நிமிஷம் நான் எங்கே சார் சரி என் சீரியலே ஓடிங்க சார், என் சீரியலே சரி சரி.
இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பார்த்தா தானே நாங்களாம் பிழைக்க முடியும். இவங்க பார்க்கலன்னா எப்படி தெரியும்?
அதான் அதான் அதான்.
ஆமாம், அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சொன்னார்னா தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் சென்னையிலேருந்து வரேன். நான் நேற்று போட்டார் பீட்டு பார்த்தேன் நான், நல்லா இருந்தது. அது மைலேஜ் தரும் அது. சரி வந்தேன், பார்த்தேன், பேசினேன். பேசி முடிச்சு கொடுத்தாரு. எங்கேயோ சொன்னாங்க, அப்புறம் திருப்பி கம்மி பண்ணி எல்லாம் நேரடியாக பேசி இப்போ தான் முடித்தேன் நான். ஓகேங்களா?
ஆனால் திரும்பி போயிட்டாரு வேணான்ட்டு. திரும்பி இஷ்டம் வந்து போட்டு எடுத்து கொடுத்துட்டேன். சார் ஒரே ஒரு சின்ன சந்தேகம் சார், நீங்கள் மட்டும் இப்படி வெள்ளையாகிறீங்க எங்களுக்கு என்ன சார்?
திருப்பி பேசினுக்கிறேன், சொல்லுங்கள்.
சொல்லு சார்.
எல்லாம் பழ முதல் வந்து பணம் எங்களுக்கு இதுவுமே இது முதல் இது நல்லா இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும்.
உடம்பு நல்லா தான் பண்ண
அதனால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை வேலையை பார்த்துருவோம். நாங்கள் வேறு ஒன்றும் இல்லை.
சூப்பர் கருத்து சார், சூப்பர் சார்.
Thank you, நன்றி. வாங்க வந்து இவர்கிட்ட பாருங்கள். நல்ல நண்பர், இனிமையானவர். நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், இவருடைய ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதில் எப்படி என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. நன்றி, வணக்கம்.
எல்லாம் நாடக நடிகர்லாம் யாராவது பாருங்களோ எல்லாரும் வண்டி எடுங்க, இவரையும் பாருங்க, வண்டியை வந்து எடுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார், ஜாலியாக இருப்போம் சார். சார் பேர் சார் விஜய் ஆனந்தா.
விஜயானந்த்.
விஜய் தாங்கிறார், சூப்பராக நல்லா இருக்கிறாரு, நல்லா கோயில் கோயில் சார், சூப்பராக. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி சார் இப்படி போட்டது.
Thank you.
வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க, அட்டகாசமாக பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணிக்கு இந்த ஸ்கார்பியோ வீடியோ போட்டிருந்தா லட்டு மேத்துட்டா பாருங்கள். செங்கல்பட்டு கஸ்டமரு, உண்மையாக ரொம்ப தங்கமான மனசு ஐயா, ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு. அதில் அது செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம். இதோட ஹைலைட்னாக்கா நம்ம 3 ஐயப்பாங்களை வந்து என் கடைக்கு வந்து சூப்பராக குளிச்சுட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணிட்டு போனாங்க. நான் சொல்கிறோட எங்கேருந்து வந்தாருன்னு ஐயா சொல்லுவார். சொல்லுங்க ஐயா. ஐயா இன்னொன்று சொல்ல ஐயா, இந்தமாரி மனுஷன் நான் பார்த்தே இல்லை, உண்மையில ரொம்ப தங்கமான குணம் ஐயா. சொல்லுங்க ஐயா, எங்கே தர சொல்லுங்க ஐயா.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ சொல்லு சொல்லு, நான் பேசுறேன்.
நாங்கள் வந்து திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திலேருந்து கிளாப்பாக்கம் ஊராட்சியிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே யூடியூப்பில் பார்த்துட்டு மிக ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப் மூலமாக பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் இங்கே வேறு ஒரு வண்டி எடுக்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணி வரும்போது அதை விட பெஸ்ட்டான வண்டி வந்து எங்களுக்கு குறைஞ்ச விலையில ஐயா அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஓனர்ஷிப் இந்த மாதிரி வந்து கஸ்டமரை வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. எங்களை இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். அதுவும் இந்த நல்ல நாள் எங்களுக்கு இந்த வண்டி கிடச்சிது. நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
ரைட்டு,
ஐயாவுடைய வளர்ச்சி வந்து நாங்கள் மேல் மேலும் அமையணும்.
ரொம்ப சந்தோஷம்.
நிறைய வந்து கஸ்டமர்கள் இதனால் வந்து பெருமை அடைகிறோம். ரொம்ப சந்தோஷம் ஐயா இங்கே வந்தது.
சொல்லுங்க ஐயா, எங்கே தர சொல்லுங்க ஐயா நீங்கள்.
ஐயா திருக்கழுக்குன்றம் நாங்கள் திருக்கழுக்குன்றத்துலேருந்து வண்டிக்கு ரொம்ப நாளாக பார்த்துருந்தோம். சரி வேலூர் இதில் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குதுன்னு சொல்லுவா பார்த்து ஆற்காடு சரவணன் சார் இதில் செல்லில் அனுப்பி வச்சார். வந்தால் வந்து இப்போ வண்டி போன முறை வந்தோம், வண்டி சரியான முறையில் வண்டி கிடைக்கல. இந்த வாரம் வந்தோம், மணி 4 மணிக்கே வந்தோம். வந்து பார்த்தோம் 2 வண்டியில் ஒரு வண்டி எங்களுக்கு அமைஞ்சிது. வேதிரசம் புண்ணியத்தில், இது முருகர் புண்ணியத்தில், எங்கள் குலதெய்வ புண்ணியத்தில் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
முருகன்
எங்களுக்கு கடைசி வரைக்கும் ஐயானுடைய ஞாபகம் எங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும். சரவணன் சாரோட.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என் வீடியோ வந்து இவங்க பையன் தான் பாப்பாளா, கூட வந்து இவங்க வீட்டுக்காரம்மா, அவங்க பேர் என்ன?
ரேவதி.
அந்த ரேவதி அம்மா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஏன் சொல்லிட்டா அந்த வீடியோவில் ஆனால் நல்லா இருக்கிறியான்னு இப்போ ஃபோன் பண்ணி கேட்டாங்க. என்கிட்ட பேச ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அம்மா பேர் ரேவதி, மனசார வாழ்த்துங்க. எல்லா ஐயப்பங்களும் இப்போ கோயிலுக்கு போகிறாங்க, இந்த வண்டி தான் போக போகிறாங்க. சொல்லு, நீ எங்கே தர சொல்லு.
நாங்கள் திருக்கழுக்குன்றம் அங்கேருந்து ஒரு வில்லேஜ் ஒரு 9 கிலோமீட்டர் உள்ளே போனோம். கிளாப்பாக்கம். நாங்கள் அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் அண்ணன் நான் ஒரு வருஷத்துக்கு மேலே ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். நைட்டும் பகலும் அண்ணன் வீடியோ பார்ப்பேன். நானும் என் ஒய்ஃபும் ஏற்கனவே ஒரு டைம் வந்து போனோம். வண்டி எங்களுக்கு செட் ஆகல, திரும்பி போயிட்டோம். இந்த டைம் வந்தோம் நாங்கள் வேறு ஒரு வண்டிக்கோசம் வந்தோம். அண்ணன் அந்த வண்டி வேணாம், இந்த வண்டி எடுக்குது தான் உனக்கு இருக்குதுன்னு சொன்னார். அந்த முருகர் புண்ணியத்தில் ஐயப்பன் புண்ணியத்தில் எனக்கு கிடச்சிது இன்றைக்கி நல்ல ஒரு இது. அண்ணன் இன்னும் நல்லா இருக்கணும், இந்த இது நல்லா வளரணும். அடுத்த டைம் வந்து பார்க்கும்போது இடமே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக வண்டி ரொம்பி போய் அண்ணன் பெரிய இதில் இருக்கணும். ரொம்ப நன்றி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் லைவாக வரும் சார். ஐயா இவர் வந்து டிரைவர் ஏரியா.
பேசு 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 பேசு.
சொல்லு, எங்கே சார், என்ன ஊரில் சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன ஊரில் சொல்லுங்க.
தம்பி தான் பேசு பேசு.
எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து திருக்கழுக்குன்றத்தில் கொஞ்சம் உள்ள குட்கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட தொகை தான் எடுத்துன்னு வந்தோம். அந்த வண்டியை பார்த்துட்டு சரி இந்த வண்டியை பார்த்து சொல்லும் போது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்போது ரேட்டு ஒரு 5 லட்சம் 6 லட்சம் போகும்போது நம்மகிட்ட பைசா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உள்ளே நோஞ்சோம். நாங்கள் எங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு சொன்னார். எங்களுக்கு நல்லா வண்டி பார்க்கவும் நல்லா இருந்தது. இன்ஜின்லாம் செக் பண்ணோம், எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. வண்டி எப்படி பார்த்தாலும் இன்னொரு 5-6 வருஷத்துக்கு கை வைக்காமல் வண்டியை ஓட்டலாம், நல்லா இருந்தது.
ஆர்டிகேலையும் பேசி நல்ல முறையில் வாங்கி கொடுத்தாரு.
எங்களுக்கும் நல்ல முறையில் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சரவணன் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
திருச்செந்தூர் முருகன் காசு எல்லாரும் வரணும்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
எல்லாம் வாங்க, நாங்களும் வேணா கஸ்டமரை அனுப்பிச்சி விட்றோம்.
திருச்செந்தூர் முருகன் காசுக்கு எல்லாரும் வரணும்.
எந்த வந்து கல்பாக்கத்தில் டிடி ட்ராவல்ஸ் நான் வச்சுருக்கேன் நான். நல்லா இருக்குது வண்டி, இடமும் நல்லா இருக்குது. அதை விட பழகிற மனுஷெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் புண்ணியத்தில் இந்த இடம் நல்லா வளரும்.
ரைட் ஐயா, பாருங்க, இவன் மனசார ஐயப்பா சொல்லிட்டாங்க எல்லாமே நல்லா இருப்போம்.
நன்றிண்ணே.
அப்படியே சுற்றி காமிச்சிரு வண்டி. லைட்லாம் போடு பாதுலாம். அரியா அப்போ லைட் எல்லாம் 8 லைட்லாம் போட்டு காட்டுறியாங்க.
வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தோம்.
ஸ்டார்ட் பண்ணி போடு. இதில் சென்ட்ரலாக்கு 2 சாவி, ஃபேன்சி நம்பரு வண்டி வேறு, 4 டயருங்க, சீட்டு கவரு. இன்னும் நான் இந்த வண்டி வீடியோ போடல. இந்த மணி நம்ம வீடியோ போடல. லைட் போடுப்பா, லைட் போடுப்பா, டாப் லைட்லாம் போடு. எப்படி பாருங்க வண்டி சும்மா. ஆனால் இந்த எல்இடி பல்ப் மட்டுமே 3500 ரூபாய். இது மட்டும் ஒரு பக்கத்துக்கு 7000 ரூபா.
பவர் லைட்டு,
பவர் லைட் இது சும்மா டியூப் லைட் மாதிரி நல்லா வெளிச்சம்.
மஞ்சள் லைட்லாம் கிடையாது.
இல்லை, எனக்கு தெரியும் தெரியும் வண்டி லைட்டில். அண்ணா இந்த லைட் போடுங்க, இந்த பார்க்கலாம் லைட்டு தெரியுமா?
ஆ எல்லாம் இருக்கும் வண்டி.
போடுடா.
அப்படியே கல்யாணம் பண்ணும்போது இப்போ வண்டி நேராக சபரிமலை போயிட்டு வாங்க. எதுவுமே ஒரு ஆயில் கோலண்டா எதுவுமே பண்ணாதீங்க.
மஞ்சள் மாதா பேர் அடிச்சுக்கிறது சார், மஞ்சள் மாதா.
மஞ்சள் பாருங்க, பாருங்க சூப்பராக பாருங்க வண்டி, நச்சுன்னு பாருங்க வண்டி. செங்கல்பட்டு போது பாருங்க. அப்படியே ஜெகஜோதியா அருமையாக வண்டி சூப்பராக. போலாம் போலாம். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக சவலேட் ஆவியா பாருங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க, ஸ்டூடெண்ட்டு அவர் ஸ்கூலுக்கு வந்து அந்த எக்ஸிபிஷன் மாதிரி எடுத்து போகிறாங்க, இன்ஜின்லாம் ரெடி பண்ணி போகிறதுக்கு. ரொம்ப தங்கமான மனசு. நேற்று வந்து பார்த்துட்டு போனார், பணத்தோடு வாங்கினாரு. சாருக்கிட்டையும் பேசணும், பேசி கஸ்டமர்கிட்ட பேசி இந்த வண்டி வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டேன் பாருங்க. ஆனால் நம்ம ரொம்ப இது பண்ணேன்னா, ஆனால் இவன் பசங்க நல்லா படிச்சு வரணும்னு சொல்லிட்டு இவனுக்கு கமிச்சு காசு கூட நான் வாங்கலை. நல்லா இருக்கட்டும். எங்கே தர சொல்ல பாருங்க, சொல்லு, எங்கே தர சொல்லுங்க, சொல்லு, நீ சொல்லு.
நான் ஆம்பூர்லேருந்து வரேன். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்க்கு வாங்க, எல்லாமே பக்காவாக பண்ணி தராரு அண்ணன். நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லா பண்ணி தந்தார். வண்டி நல்லா இருக்குது. வண்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி அண்ணனும் நல்லா பேசுகிறாரு.
ரைட் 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 ரைட்மா.
எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றிண்ணா.
நேற்று வந்ததில்லம்மா? நேற்று
நேற்று வந்து காரெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நாங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தோமோ அதுக்கேற்ற மாதிரி அதோட கம்மியாகவே அண்ணன் பண்ணி கொடுத்தாரு.
சரி ரைட்.
ரொம்ப நன்றிண்ணா.
சொல் ராஜா, நீ எங்கே தர சொல்லுமா.
நான் இங்கே தான் வேலூர்லேருந்து வரேன். அண்ணன் வந்து பார்த்தேன், ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப நல்லா பேசினார். பேசிவிட்டு நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்தாரு. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காராக எடுத்து கொடுப்பாரு, கம்மி பட்ஜெட்டில் எடுத்து கொடுப்பாரு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள்.
என்ன படிக்கிற ராஜா நீங்கள்?
நாங்கள் இங்கே தான் இன்ஜினியரிங் படிக்கிறோம், அப்துல் ஹக்கீமில் இன்ஜினியரிங் படிக்கிறோம். நல்ல காராக எடுத்து கொடுத்தாரு அண்ணன், பேசி நல்ல காராக தான் எடுத்து கொடுத்தாரு நம்மளுக்கு.
என்ன பர்பஸ்மா எடுக்கிறீங்க நீங்கள்?
நம்ம எஜுகேஷன் பர்பஸ்க்கு தான் இங்கேருந்து நம்ம காலேஜில் ஈவெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி போகிறதுக்கு தான் எடுத்திருக்கோம் காரு. ரொம்ப நல்லா பேசுண்ணா, ரொம்ப நல்லா பேசுனீங்கண்ணா, ரொம்ப தேங்க்யூண்ணா.
Right Raja, right right right.
ஆனால் உங்களுக்கு எவ்வளோ நான் கமிஷன் எனக்கு கேட்டார். நான் என்ன சொன்னேன், வேணாம் அப்படின்னு நான் சேர்த்து போட்ட சொல்லிட்டு நல்லா இருக்கணும், நல்லா வளர்ந்து பெரிய வந்தால் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், நல்லா ரெடி பண்ணி. நன்றி ராஜா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan bus பாருங்கள். இன்னைக்கு பாரு 2ஆம் தேதி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் சூலூராண்ணா?
ஆமாங்க, சூலூர்.
சூலூர் அங்கேருந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். நேற்று நைட்டு கிளம்புனாங்க. காலைல வந்து இந்த வண்டி பார்த்து பேசி எடுத்துட்டாங்க. 1,00,000 பேர் 14 மாடலு, நல்ல வண்டி, அருமையான வண்டி. ஐயோ தேங்காய் 1.50 கேட்டாங்க, 1.55 கேட்டாங்க, 60 ரூபா பண்ணி கொடுனாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்து பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வர 8 மணிக்கு பேசுகிறேன். சொல்லுங்க, எங்கே தர சொல்லலாம், எங்கே தர சொல்லுங்கள்.
கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க. நாங்கள் இவரோட யூடியூப் பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சரி, இங்கே வந்து வண்டி எடுக்கணும்னு லைக் பண்ணி வந்தோம். நாங்கள் 2-3 வண்டி பார்த்தோம். இது எங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தது. ப்ரைஸும் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. சர்வீஸ் நல்லா இருக்குங்க.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
வரலாங்க, கண்டிப்பாக வரலாம்.
எத்தனை மணி கிளம்புங்க எங்கேருந்து நீங்கள் நேற்று?
நாங்கள் நேற்று நைட்டே கிளம்புனோங்க. காலையில் இங்கே வந்தோம். வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் நேராக இங்கே வந்தோம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சார் Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக இட்டியாஸ் பாருங்க. நேற்று வீடியோ போட்ட கோயிலாண்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமா வீடியோ பார்த்துக்கிறாரு. பார்த்துட்டு கள்ளக்குறிச்சியிலேருந்து பக்கத்தில் ஒருனா விருகாவூர்ல வந்து எடுத்துட்டா பாருங்க. நிறைய கள்ளக்குறிச்சி கொடுத்துரும் பாருங்க. ரொம்ப தங்கமான குணம். எல்லாம் அழகாக பேசி எடுத்துட்டாங்க. வண்டி ஓட்டி காமிச்சேன், சூப்பராக இருந்துச்சு. நேரம் நான் சொல்கிறத விட எங்கேருந்து வந்தாலும் சொல்ல சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்.
நான் கள்ளக்குறிச்சி விருகாவூர்லேருந்து வந்திருக்கேங்க. கார் அண்ணன்ட்ட பார்க்க வந்தோம். நல்லா கார் பண்ணார். நல்லா விலையை குறைச்சி அட்டகாசமாக பண்ணி கொடுத்தாரு. பணத்தை கண்ணில் காட்டுனாரு, காட்டினோம். நாங்கள் நினச்சதை விட கம்மியாக முடிச்சு கொடுத்தாரு. அட்டகாசமாக இருக்குது. யார் வேணாலும் வரலாம். வண்டி அட்டகாசமாக முடிச்சு கொடுப்பாரு. அட்டகாசமாக எங்களுக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
ரைட்ண்ணா. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம், நீ சொல்லலாம்.
ஓகே, நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் விருகாவூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோங்க.
என்ன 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 என்ன
இங்கே அண்ணன்ட்ட வந்து வண்டி எடுத்தோம். வண்டி நல்லாவே இருக்குது. நல்லா சர்வீஸ் பண்ணுறாரு.
ஒரு சின்ன டவுட்ண்ணா, இந்த வண்டி யார் வாங்குனதுதா? இந்த வண்டி யார் வாங்குனதா?
வண்டி வாங்கினது செல்வராஜ்.
இல்லைண்ணா, இந்த வண்டி யார் வாங்குது இப்போ? அவரு செல்வராஜ் வாங்குறாரு.
இப்போ செல்வராஜ் வாங்குறாரு.
ஆனால் வாங்குறது உண்மையா?
உண்மைதான்.
சும்மா நிற்க வச்சு வீடியோ போடுறாங்க என்கிட்ட சொல்கிறாங்கண்ணா.
<laughs> அள்ளி முடிச்சிட்டேன்.
ஏன் இந்த வண்டி எங்கேருந்து நான் வரேன் நீங்கள் முதல்ல
செல்வராஜ் செல்வராஜ்.
கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி நான் கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி. ஆனால் நீ தான் வந்து வாங்கண்டா.
கண்டிப்பாக நான்
பார்த்தீங்களா, வண்டி வந்து இவர் வாங்கிருக்கிறாரு.
ம்.
நீ சும்மா இவ்வளோ வண்டி சோல்ட் அவுட் பண்ணுற, சோல்ட் அவுட் பண்ண சொல்கிறாங்க. அதை வண்டி நீ தான் வாங்கினியா?
கண்டிப்பாக. Thank you.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அண்ணன் வந்து ஒரு விவசாயி. எப்படி அண்ணன் கிங்கா சூப்பராக அண்ணன் நல்லா இருக்கணும்.
Okay, thanks.
Right, எத்தனை.
ஆ சார்.